முதியோர் இல்லத்துல ஏற்பட்ட காதல்னால நிகழ்ந்த நெகிழ்ச்சி சம்பவம். காதலுக்கு வயதில்லைன்னு நிரூபிச்சு காட்டிய முதியோர் இல்ல காதலர்கள். சமூக ஊடகங்கள்ல ஒரு நெகிழ்ச்சியான காதல் கதையா இவங்களுடைய கதை உருவாகிட்டு வருது. கேரளாவுல அரசு நடத்திட்டு வர முதியோர் இல்லத்துல 79 வயதான விஜய ராகவனும் 75 வயதான சுலோச்சனாவும் காதல்ல விழுந்து இப்போ திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. முதியோர் இல்லத்துல விஜய ராகவன் பல வருடங்களா இருந்துட்டு வந்த நிலையில 2024ஆம் ஆண்டு சுலோச்சனா இந்த இல்லத்துல வந்து சேர்ந்திருக்காங்க. நாளடைவுல இவங்க இரண்டு பேருக்கும் நடுவுல நட்பு ஏற்பட்டிருக்கு. பின்பு அது காதலா மாறி இருக்கு. மேலும் இவங்களுடைய காதலை இன்னும் வலுவாக்கணும்னு நினைச்ச தம்பதி திருமணம் செஞ்சுக்க முடிவெடுத்திருக்கிறாங்க. இந்த நிலையில ஜூலை 7ஆம் தேதி கேரள உயர்கல்வி அமைச்சர் ஆர் பிந்து, நகர மேயர் MK Varghese மற்றும் சில அதிகாரிகள் கலந்துகிட்டு இந்த தம்பதிக்கு சிறப்பு திருமண சட்டத்தின் கீழ் இவங்களுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கு. இந்த தம்பதியோட அதிகாரப்பூர்வ ஆதாரங்களை மேற்கோள் காட்டி சமூக நீதித்துறை இந்த திருமணத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. மேலும் இந்த தம்பதிகள் அவங்களுடைய வாழ்நாள் முழுவதையும் ஒன்றாக இருந்து கழிக்கணும் அப்படின்னு மனமார்ந்த விருப்பப்பட்டதா தெரிவிச்ச நிலையில தான் இது நடத்தப்பட்டிருக்கு. இந்த அழகான தருணத்திற்கு சாட்சியா இருப்பதுல நான் ரொம்பவே பெருமைப்படுறேன்னு அமைச்சர் ஆர் சிந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இவங்களுடைய வீடியோவை பார்த்த பலரும் உண்மையான காதலுக்கு நேரமும் வயசும் வரம்புகளும் கிடையாது, காதலுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு, இதை பாக்குறது ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருக்குன்னு பல கருத்துக்களை சந்தோஷத்தோட தெரிவிச்சிட்டு வராங்க. இவங்களுடைய இந்த செயல் தான் இப்போ இணையத்துல வைரல் ஆகிட்டு பல பேரோட அன்பை ஈர்த்துட்டு வருது.